ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் வந்து பிக்சரை காட்டி எப்படி ப்ராப்ளம்ஸ் அந்த பிக்சரில் இருக்குது அப்படிங்கிறதும், அந்த நம்ம வந்து சொல்யூஷன் நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறது. சொல்யூஷன், சில சொல்யூஷன்ஸ் வந்து சில பேருடைய பியாண்ட் இமேஜினேஷன் இருக்கும். இதனால இந்த பிக்சரை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இந்த மாஸ்டர் இங்கிலீஷ் அப்படிங்கிற அந்த நியூஸ் பேப்பர்ஸ், இந்தியன் எக்ஸ்பிரஸ், அதை வந்து நாங்கள் போட போகிறோம் வீடியோவா. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 1 பாருங்க. இதுல இது திருநெல்வேலி. திருநெல்வேலியில ஹயாசிந்த் அப்படின்னு ஒரு பார்த்தீனியம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து noticing that the water flow in canal is blocked by overgrown water. Over குரோன்னா மீறி வளர்ந்துருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க அந்த ப்ராப்ளம் வந்து மேலே போட்டிருக்கோம் பாருங்க, பிளாக் இன் கெனால். அந்த hyacinth, over grown water hyacinth. Balaiah அப்படிங்கிற ஒரு ஷெப்பர்டு, ஆடு மேய்ப்பவர் அப்படின்னு சொல்லுவோம். பிக்டு அப் ஸ்டிக், ஒரு கம்பை எடுத்துக்கிட்டாரு. And started clearing the invasive plants. Invade அப்படின்னா படை எடுக்கிற, நிறைய வருகிற மஷ்ரூமிங் குரோத்து. அப்ப மேல வந்து நாங்க வந்து ப்ராப்ளத்தை கொடுக்குறோம், கீழே வந்து இது பண்றோம். இந்த பிக்சர்லயே இந்த ப்ராப்ளமும் இருக்குது, இந்த சொல்யூஷனும் இருக்குது. அடுத்த பாருங்க, ஜெகநாத். இது வந்து ஒரிசாவில் இந்த ஒரு தேர் தான் நம்ம இந்தியாவிலே ஒரு பெரிய தேர் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியணும். ஜெகநாத் அப்படிம்போம். ஜெகநாத்னா தடுக்க முடியாத சக்தி. இது வந்து டெஸ்ட்ரக்டிவ், அதாவது ரொம்ப வந்து ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இது. இதுல சேரியட்ஸ் வந்து கிரால் பண்ணுது. கிரால்னா அந்த குழந்தைகள் வந்து தவழ்ந்து போகும் பாருங்க, அந்த ஊர்ந்து போறது, அந்த மாதிரி அர்த்தம். The annual Ratha Yatra at Puri on Friday was chaotic. கெயாட்டிக்னா confusion, அதாவது குழப்பம், கூச்சல் குழப்பம். None of the three chariots, இப்போ மூணு தேர் இருக்குது, could even be pulled for half the distance. அரை தூரம் தூரம் பாதி தூரம் கூட போயிருக்க முடியாது. From Sri Jagannath temple to the Gundicha temple amid heavy crowds and gross mismanagement. இந்த மேனேஜ்மெண்ட் பண்றது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சேரியட்ஸ் வந்து ஸ்டக் ஆயிட்டு அது கிரால் ஆகுது அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. Solution: push or pull the chariot gently to dislodge it. இந்த டிஸ்லாட்ஜ் இட் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த லாட்ஜ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், நவுனா பயன்படுத்தும் போது தங்குமிடம் அப்படின்னு அர்த்தம். ஆனா அதே லாட்ஜ் வந்து யாராவது புல்லட் வந்து கன்னு மூலமா ஷூட் பண்றாங்கன்னு வைங்களேன், அது கையில போய் தக்கி பார்த்தீங்களா, அதுக்கு வந்து லாட்ஜ். அந்த புல்லட் வந்து வெளியெடுக்கிற பிறகு டிஸ்லாட்ஜ். இது சினிமா படங்கள்ல நிறைய சீன்ல காட்டி இருக்கிறாரு. அடுத்த ஒரு solution, use tools like pulley, levers to help free the chariot. இந்த சேரியட்டை நம்ம வந்து இந்த ஸ்டக்கான சேரியட்டை நம்ம பண்றதுக்கு என்ன டூல்ஸ் வந்து சில இது புள்ளி, லீவர், நெம்புகோல் அப்படிம்போம், அதெல்லாம் பயன்படுத்தி இதை கொண்டு வரலாம். இதை வெளியே கொண்டு வந்து இந்த சேரியட்டை நம்முடைய டெஸ்டினேஷனுக்கு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு இது. ஜெகநாத் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இது வந்து ஹை சவுண்டிங் வேர்டு. இதான் நம்பர் 2. நம்பர் 3 பாருங்க. இது வந்து மத்திய பிரதேச சிஎம்கே நடந்திருக்கு பாருங்க அந்த பிரச்சனை. அதாவது அவருடைய கன்வாய், கன்வாய்னா சிஎம்மோட கார் போகும், அதுக்கு பின்னால நிறைய கார் போகும் பார்த்தீங்களா, அதுதான் கன்வாய் அப்படிம்போம். அது பிரேக் டவுன் ஆயிடுது. Diesel mixed with water, 19 vehicles in Madhya Pradesh CM's convoy break down. Petrol pump seal பண்ணிட்டாங்க. ஏன்னா அடல்ட்ரேட்டட் டீசலை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த குற்றச்சாட்டு. இதுக்கு சொல்யூஷன் பாருங்க. Drivers were forced to push the vehicles off the road. இது OFF of வந்து நம்ம வந்து ரொம்ப அழுத்தி சொல்லணும், எம்பசைஸ் பண்ணணும். ஆஃப்டர் தே ஜர்க்டு, ஜர்க்குடுன்னா அது குலுங்கும் பாருங்க. நம்ம பஸ்களில் போகும்போது கார்ல போகும்போது குலுங்கும். அண்ட் ஸ்டாப்டு மூவிங், அது மூவ் பண்ணாம அப்படியே நின்றுட்டு. A replacement fleet was arranged. இந்த ஃபிளீட் அப்படிங்கிற வார்த்தை ஒரு கலெக்டிவ் நவுன், இதை பயன்படுத்துறாங்க பாருங்க. இவங்க அந்த சிஎம் போறதுக்கும் மற்ற பேர் போறதுக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் போறதுக்கும் மற்றவங்க கட்சிக்காரங்க போறதுக்கும் ஒரு ஃபிளீட்டா அரேஞ்ச் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து பிரச்சனை அவங்க கொடுத்துட்டாங்க, சொல்யூஷனும் அவங்க வந்து அந்த பேசேஜில் கொடுத்துட்டாங்க. அடுத்த ஒரு இதை பார்ப்போம். நம்முடைய வீடுகளில் கிளாக் இருக்கும். இப்போ வந்து செல்போன்லேயே வந்து நேரத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம்தான். இந்த கிளாக் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்னு வைங்களேன். Set it right by moving the hands. இந்த ஹேண்ட்ஸ் அப்படிங்கிறது முள்ளுன்னு அர்த்தம். சின்ன முள்ளு, பெரிய முள்ளு, செகண்ட்ஸ் முள்ளு, 3 முள்ளு இருக்கும் ஒரு கிளாக்ல. ஆனா நீங்க நீடில பார்த்துருப்பீங்க, நீடில வந்து ஐ இருக்கும், அந்த ஓட்டமா இருக்கு பாருங்க, அது ஐ. அப்புறம் கோயில்ல மணி இருக்கும், அந்த மணி பெல்லுல டங்கு, அது டங்குன்னா அந்த தொங்கிட்டு இருக்கு பாருங்க, அதுல ஒரு கயித்தை கட்டி நம்ம வந்து இழுப்போம், சத்தம் வரும். அப்போ இந்த ஹேண்ட்ஸு, இந்த டங், இந்த ஐ, இந்த மாதிரி சரியான வார்த்தையை போடுறதுக்கு தான் இந்த video. Forward or changing the battery cell. Battery cell வந்து ரன் அவுட் ஆயிருக்கலாம், தீர்ந்து போயிருக்கலாம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்யணும். அந்த ஹேண்ட்ஸை வந்து ஃபார்வேர்ட் பண்ணணும் அல்லது பேட்டரி செல்லை மாத்திரணும். நம்ம கிளாக் வந்து சரியாயிரும், நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். இந்த பிரச்சனை முடிஞ்சுது. அடுத்து பாருங்க, you bruised your forehead. இந்த சிராய்ப்பு அப்படிம்போம், இது வந்து ஒரு பெரிய காயம் கிடையாது, அதாவது அந்த வூண்டு இன்ஜுரி அந்த மாதிரிலாம் கிடையாது. இதுக்கு என்ன பண்ணலாம்னா rub and ice cube on it, ice cube போட்டு வந்து இது பண்ணலாம். இல்லைன்னா ஆயின்மெண்ட்டை தடவலாம். அது வந்து ஆயின்மெண்ட் வந்து நம்ம வந்து தண்ணியை விட்டு அதை வந்து தொடச்ச பிறகு தான் அந்த ஆயின்மெண்ட் போடணும். ஏன்னா அதில் ஏதாவது துகள் வந்து இருக்கும், அந்த துகள் வந்து செப்டிக் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்ப இருக்குது அப்படிங்கிறது தான். So problem solution. அடுத்த பாருங்க, இப்போ நம்ம வீடுகளில் சில கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க பூணூல் போட்டிருப்பாங்க. அது கிராஸ் த்ரெட்டு, அப்புறம் ஒயர், அப்புறம் த்ரெட்டு, அந்த கிராஸ் த்ரெட்டு. இதுல இந்த முடிச்சு இருக்கு பாருங்க, அது வந்து சிக்கிக்கிட்டு அப்படின்னா இந்த wires, thread and rope are tangled. சிக்கிக்கிட்டு அப்படிங்கிறதுக்கு டேங்கிள்டு. இது என்டாங்கிள் பண்ணணும் எப்படி அப்படின்னா ஒர்க் அவுட் the knots. நாட்ஸ்னா முடிச்சு, அதாவது நீங்க நப்சியல் நாட் அப்படின்னா தாலி, அதாவது மூன்று முடிச்சு போடுறது. Work out the knots from one end of the wire. ஒரு எண்ட்ல இருந்து அதை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு என்டாங்கிள் பண்ணி அதை சரியாக்கிடலாம். எந்த சிக்கலையும் நம்மளால தீர்க்க முடியும் அப்படிங்கிறதா இந்த ஒரு பிக்சர் நமக்கு வந்து காட்டுது. அடுத்த பாருங்க, Too injured as elephants go berserk. இந்த berserk அப்படிங்கிற வார்த்தை அதாவது தாறுமாறா போறது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆக்சுவலா எலிஃபென்ட்ஸ் வந்து ரன் அமக், மதம் பிடிச்சு ஓடும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய சினிமாக்களை பார்த்துருக்கோம், நிறைய சம்பவங்களையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நியூஸ் பேப்பரையும் வாசிக்கிறோம். During Jagannath Yatra in Ahmedabad, இந்த அகமதாபாத்தில் நடந்த ஒரு சம்பவம். இந்த யானை ஒரு மேல் எலிஃபண்ட், ரெண்டு ஃபீமேல் எலிஃபண்ட் ரெண்டுமே. ஆனா இந்த மாதிரியான மதம் பிடிச்சு போடுறதுக்கு மஸ்தி பீரியட்ல தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். MASTI, Masti period. Run amok, go berserk, ரெண்டு கிட்டத்தட்ட ஒன்று தான். தாறு மாறா கண்ட மாணிக்கு ஓடும், கண்டதெல்லாம் வந்து உடச்சி தள்ளும். Only another elephant can control another elephant. இந்த மாதிரியான வேற ஒரு யானை தான் இந்த யானையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். இது கும்கி, இது வந்து ஒரு சினிமா படமா எடுத்துட்டாங்க கும்கி அப்படின்னு சொல்லி. அதனால இந்த பிரச்சனையும் சொல்லிட்டோம், இந்த சொல்யூஷனையும் சொல்லிட்டோம். அடுத்த பிக்சரை பார்க்கலாம் நம்ம. இதுல பாருங்க, இந்த கிட்ஸ் இருக்காங்க பாருங்க, ரன் பஸ்ஸா இருக்கு through the water slides and splash. இது வந்து நீங்க வந்து அந்த விளையாட்டு, அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்ல அந்த ஸ்லைட்ல வந்து சரிஞ்சு வரும்போது பண்ணுவாங்க. இங்க வந்து மழையில வந்து இந்த கிட்ஸ் வந்து பண்றாங்க அப்படிங்கிறது. Need to be cautious and parents. இந்த பேரண்ட்ஸுக்கு பிறகு பாருங்க, அதுல வந்து எஸ் வந்து ப்ளூரல் வந்ததுனால அதுக்கு பிறகு ஒரு அப்பாஸ்ட்ரஃபி போட்டிருக்கோம் பாருங்க. Supervision is required. பேரண்ட்டோடைய சூப்பர்வைசன் கண்டிப்பா வேணும். நம்ம வந்து கொஞ்சம் காசியஸா இருக்கணும், இல்லைன்னா ஸ்லிப் ஆகி கீழே விழுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸ்பிளாஷ் அப்படின்னா தண்ணி தெளிக்கிறது, ஸ்லைடுனா சறுக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வந்து எக்கச்சக்க வெக்காபுலரி வந்து நம்ம வந்து இதுல பயன்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். Every problem has a solution. Your English needs to. அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. நம்ம பேசக்கூடிய ஆங்கிலத்துக்கு தீர்வு உண்டு. நம்ம வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணி கமிட் பண்ணிடுறோமே அப்படின்னு பயந்துக்கிட்டு இங்கிலீஷ் பேசாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்க. Thank you எல்லாம்.